ஒரு அழகான கிராமத்துல பாக்கியங்கிற பாட்டி வசிச்சு வந்தாங்க. அவங்க வீட்டுக்கிட்டேயே ஒரு முட்டை கடையை போட்டிருந்தாங்க. இப்போதான் புதுசா அந்த முட்டை கடை போட்டிருந்தனால அந்த கடைக்கு யாருமே வரல. ஒரு பாட்டி அந்த சைடு போயிட்டு இருந்தப்ப அந்த கடைக்கு வந்தாங்க.
என்ன பாக்கியம், முட்டை கடையெல்லாம் போட்டுட்ட போல, பரவாயில்லையே. உன் முட்டை கடையை பார்க்கலான்னு தாங்கிட்டு வந்தேன். அப்படியா, எனக்கு ரொம்ப சந்தோஷமா. ரொம்ப நேரம் ஆகியும் ஆளே வரல. நல்ல வேளை நீயாச்சும் வந்த. இனிமேல் நான் இங்கே தான் முட்டை விற்பனை செய்ய போகிறேன். உனக்கு வேணுங்கிற முட்டையை வாங்கிக்க என்ன? சரி சரி, அதெல்லாம் இருக்கட்டும். இது என்ன முட்டை, இது என்ன முட்டைன்னு சொல்லு. இது எவ்வளவு அது எவ்வளவுன்னு சொன்னா தானே வாங்க முடியும். இது வந்து பிராய்லர் கோழி முட்டை, இது நாட்டுக்கோழி முட்டை. இது 5 ரூபா, இது 6 ரூபா. பரவாயில்லையே, வெளியிலலாம் ஒரு முட்டை 7 ரூபாய்க்கு விற்பனை செய்கிறாங்க. ஆனால் நீ மட்டும் ஒரு முட்டை 5 ரூபா, நாட்டுக்கோழி முட்டை 6 ரூபாய்க்கு விற்பனை செய்கிற. ரொம்ப நல்லதுதாம்மா. சரி சரி, அப்போ நான் கிளம்புறேன். என்ன? என்னது கிளம்புறியா? அப்புறம் எதுக்கு இவ்வளோ தீவிரமாக விசாரிச்சுக்கிட்டு இருந்த? முட்டை வாங்க வந்தேன்னு நினச்சிதான் உனக்கு அது எவ்வளவு இது எவ்வளோன்னு சொல்லிக்கிட்டு இருந்தேன். வாங்கலைன்னா எப்போ உன்னை துரத்தி விட்டு இருந்திருப்பேன்ல. நான் சும்மா நோட்டை விட்டுட்டு போலான்னு வந்தேன்
அப்படின்னு சொல்லிட்டு அந்த பாட்டி முட்டை வாங்காம கிளம்புனாங்க. அங்க ஒரு அக்கா திரும்பவும் வந்தாங்க. என்னங்க பாட்டி, பரவாயில்லையே, முட்டை கடையெல்லாம் போட்டுட்டீங்க. இந்த கிராமத்துக்குள்ள நீங்க தானே முதல்ல முட்டை கடை போடுறீங்க. வெளியில தான் போய் இல்லைன்னா வாங்க வேண்டியதா இருக்கும். எவ்வளவு முட்டை?
இது பிராய்லர் கோழி முட்டைமா, இது 5 ரூபாய் ரேட்டுக்கு போடுறேன். இது நாட்டுக்கோழி முட்டை 6 ரூபாய் ரேட்டுக்கு போடுறேன். உனக்கு என்ன முட்டை வேணும்னு சொல்லு.
ஐயய்ய, எனக்கு முட்டையெல்லாம் வேணாம். நீங்க ஏதோ முட்டை கடை போட்டிருக்கீங்கன்னு சொன்னாங்க, அதனால பார்த்துட்டு போலான்னு வந்தேன் பாட்டி. மற்றபடி ஒன்றும் இல்லை. சரி சரி, நான் கிளம்புறேன்.
ஏண்டி உங்களுக்கெல்லாம் இதே வேலையா போச்சா? வேவு பார்க்குறதே வேலையா போச்சா? முட்டை வாங்குறதுக்கு வந்திருப்பாளுகன்னு பார்த்தா ஆள் ஆளுக்கு நோட்டை விட்டு போறதுக்கு வந்திருக்கிறாளுக. போடி முத இங்கிருந்து.
அந்த அக்காவும் அந்த இடத்த விட்டு கிளம்பி போயிட்டாங்க.
இவளுகெல்லாம் முட்டை வாங்க வர ஆளுகளோ இல்லையோ, யாராவது கிராமத்துக்குள்ளே ஏதாவது புதுசாக பண்ணிட்டா போதும், நோட்டம் விடுறதுக்குனே வந்துடுற ஆளுக. வழக்கம் போல் ஒரு வியாபாரமும் ஆகலை, எடுத்து வச்சுட்டு வீட்டுக்குள்ளே போக வேண்டியதுதான்.
கொஞ்ச நேரத்துக்கு அந்த பாட்டி வீட்டுக்கு வெளியவே உட்காந்துருந்தாங்க. அப்புறம் கிராமத்தில் போய் சுற்றி பார்த்துட்டு வரலான்னு அங்கிட்டு போனாங்க. அங்கே ரெண்டு குழந்தைங்க பேசிட்டு இருக்கதை கவனிச்சாங்க. எங்க பாரு ஷீலா, நம்ம கிராமத்துக்கு வெளியே ஒரு சாப்பாடு போட்டி நடக்குதாண்டி. அங்கே சாப்பாடு சாப்பிட்றவங்களுக்கெல்லாம் நிறைய பரிசெல்லாம் கொடுக்குறாங்களாம் தெரியுமா? நம்ம கிராமத்துலேயும் இதே மாதிரி போட்டி வச்சா நல்லா இருக்கும்ல. நல்லா போய் நல்லா உக்காந்து கட்டு கட்டுன்னு கட்டிட்டு வருவேன். ஆ, உனக்கு சும்மா விட்டுருவாங்களாக்கும் சாப்பிட்றதுக்கு. சாப்பிடலைன்னா நீ காசு கொடுத்துட்டு வரணும். அந்த மாதிரி தான் போட்டி வைப்பாங்க நிச்சயம். அப்படிலாம் போட்டி வச்சா நீ சாப்பிட்ருவியாடி?
ஐயோ, நான் சாப்பிடாம இருப்பேனா? நான் நல்லா ஃபுல் கட்டு கட்டிடுவேன் தெரியுமா? ஆனால் இதுலேயே அவங்க நிறைய லாபம் பார்த்துருவாங்க இல்லையா? இந்த கடையும் நல்லா ஃபேமஸ் ஆயிரும். சாப்பாடு போட்டி அந்த கடையில் நடக்குதுன்னு சொன்னால் நிறைய பேர் பார்க்கறதுக்காக வருவாங்க. அவங்களுக்கு வியாபாரம் ஆன மாதிரியும் இருக்கும், அவங்க கடையை எல்லாத்துக்கும் தெரிவித்த மாதிரியும் இருக்கும்ல. எவ்வளோ பெரிய ஐடியா அது. ஆமாம் ஆமாண்டி, நம்ம கிராமத்துக்குள்ளேயும் இந்த மாதிரி போட்டி வச்சா ரொம்ப நல்லா இருக்கும்ல, ஜாலியாக இருக்கும்.
நல்ல வேளை இந்த குழந்தைங்க மூலமாக ஒரு நல்ல யோசனை நமக்கு கிடைச்சிருக்குது. நம்ம ஏன் ஆஃப் ஆயில் போட்டி வைக்கக்கூடாது? 50 ஆஃப் ஆயில் கொடுத்தோம்னா யாரும் சாப்பிட முடியாது கண்டிப்பாக. ஏன்னா முட்டை பாதியிலே திகட்ட ஆரம்பிச்சிரும். அப்போ நிச்சயம் யாராலேயும் சாப்பிட முடியாது. அந்த 50 முட்டைக்கு நிறைய லாபம் வச்சு நம்ம எடுக்கலாம். அவங்க கிட்ட 50 முட்டை சாப்பிட சொல்லுவோம். அப்படி சாப்பிடலைன்னா 50 முட்டைக்கான காசையும் கொடுக்கணும், அந்த முட்டைக்கான டபுள் மடங்கு பேமெண்ட்டையும் நீங்கள் கொடுக்கணும்னு சொன்னோம்னா நிச்சயம் நமக்கு நிறைய லாபம் வரும் அதுலேருந்து. இது ஒரு நல்ல ஐடியாவாக இருக்குது. கண்டிப்பாக நாளையிலேருந்து நம்மளும் ஆஃப் ஆயில் போட்டி வைப்போம்
அப்படின்னு சொல்லிட்டு அந்த பாட்டியும் அந்த இடத்த விட்டு கிளம்பி போனாங்க. அடுத்த நாளும் ஆச்சு. அந்த ஹாஃப் பாயில் போட்டி வைக்கலான்னு நினைச்சாங்க.
வாங்க வாங்க, ஹாஃப் பாயில் போட்டி வைக்க போறேன். உங்களுக்கு தைரியம் இருந்தா வந்து கலந்துக்கோங்க. 50 ஹாஃப் பாயில் சாப்பிடணும், வாங்க வாங்க. இது என்ன போட்டினா ஹாஃப் பாயில் 50 தருவேன். 50ஐயும் நீங்கள் விடாம சாப்பிடணும். அது வரைக்கும் இந்த இடத்த விட்டு எந்திரிச்சு போகக்கூடாது. 50 ஹாஃப் பாயில் சாப்பிடலைன்னா அந்த 50 ஹாஃப் பாயிலுக்கான காசையும் கொடுக்கணும். அப்புறம் இன்னொரு 50 முட்டைக்கான காசையும் நீங்கள் கொடுக்கணும். ஒருவேளை நீங்கள் ஜெயிச்சிட்டீங்கன்னா இது மொத்த அமௌண்ட்டையும் நான் உங்களுக்கு கொடுப்பேன். நீங்கள் சாப்பிட்ட ஆம்லேட் 50க்கும் அதுக்கப்புறம் தனியாக முட்டை 50க்கும் காசு நான் உங்களுக்கு தருவேன். இல்லைன்னா என்னோட முட்டையில் 50 முட்டையை உங்களுக்கு நான் எடுத்து கொடுத்துருவேன். என்ன சொல்கிறீங்க? போட்டி வித்தியாசமாக இருக்குது, நல்லா இருக்குல்ல? கண்டிப்பாக எல்லாரும் வந்து ஜெயிச்சு பரிசா அள்ளிட்டு போங்க, வாங்க.
பாட்டி, நான் மொதல் 50 ஹாஃப் பாயில் சாப்பிட்றேன். என்னால் நிச்சயம் சாப்பிட முடியும். அம்மா ப்ளீஸ்மா, நான் 50 ஹாஃப் பாயில் சாப்பிட்ருவேம்மா, என்னை விடுங்கம்மா. ரேகா, சொன்னா கேளு, உன்னால் அவ்வளோலாம் சாப்பிட முடியாது. வீட்டில் செஞ்சு கொடுத்தா நீ 2க்கு மேலே சாப்பிட மாட்ட. ஒழுங்கா எந்திரிச்சிரு. அம்மா, என்னால் நிச்சயம் முடியும். நான் அந்த 50 ஹாஃப் பாயில சாப்பிட்டு அந்த பரிசை நான் வாங்கியே ஆவேன். 50 முட்டை உங்களுக்கு வேணுமா வேணாமா? கொஞ்ச நேரம் பொறுமையாக இருந்து பாருங்க, நான் கண்டிப்பாக ஜெயிப்பேன்.
சரி சரி, போட்டி ஆரம்பமாகட்டும். இந்தா பொண்ணு, உனக்கு ஆஃப் பாயில் வச்சிருக்கேன். முத இதை சாப்பிட்டு முடி, அதுக்கப்புறம் உனக்கு இன்னும் 10 ஆஃப் பாயில் கொண்டு வந்துடுறேன். இதையே நீ முதல்ல சாப்பிட்டு முடிக்கிறியான்னு தெரியல. உங்க அம்மா கிட்ட சொல்லிடு. உங்க அம்மாட்ட காசு கொடுக்கறதுக்கு ரெடியா இருக்க சொல்லிடு.
ஏ கிழவி, என்னை வெறுப்பேத்தாத. நான் நிச்சயம் சாப்பிட்டு முடிக்கிறேனா இல்லையான்னு பாரு. அவ முக்கி முக்கி சாப்பிட்டே 6 ஆஃப் ஆயில் கூட ஒழுங்கா சாப்பிட்டு முடிக்கல. 4 ஆஃப் பாயிலுக்கு மேலே அவளால் சாப்பிடவே முடியல. திகட்டவும் ஆரம்பிச்சது.
ஒரு வழியா அந்த 6 ஆஃப் பாயிலையும் சாப்பிட்டு முடிச்சா. மிச்சத்தை அவனால சாப்பிட்றதுக்கு முடியல. ஏய் இங்க பாரு, அவ எப்படியோ அவ்வளோலாம் சாப்பிட மாட்டா. ஒழுங்கா அந்த கிளவிய திசை திருப்பி போட்டு அந்த 4 ஆஃப் பாயிலும் நீ எடுத்து சாப்பிடு சீக்கிரம். ஆ பாட்டி, அங்கிட்டு பாருங்க, காக்கா அந்த முட்டையை கொத்த வருது, விரட்டி விடுங்க போய், சீக்கிரம் விரட்டி விடுங்க.
அப்படியா? அந்த சைடு காக்கா முட்டையை கொத்துனா கொத்திட்டு போகுது, இந்த சைடு காக்கா முட்டையை கொத்தாம இருந்தா சரி.
ஐயோ, என்னால் இதுக்கு மேலே சாப்பிட முடியாது அம்மா, மன்னிச்சிருமா, என்னால் இதுக்கு மேலே சாப்பிட முடியாது, ரொம்ப தகட்டிட்டு வருதும்மா.
அப்ப நீ போட்டியில தோத்துட்ட, உனக்கான காசை கொடுத்துட்டு நீ இந்த இடத்த விட்டு கிளம்பு. 50 ஆஃப் பாயிலுக்கான காசு, அதுக்கப்புறம் ஒரு 50 முட்டைக்கான காசு, ரெண்டத்தையும் சேர்த்து என் கையில கொடுத்துட்டு இந்த இடத்த விட்டு நீ கிளம்பி போகமா.
ஏண்டி நான் அப்பவே சொன்னேன்ல உன்னால சாப்பிட முடியாதுன்னு, ஏண்டி இப்படி பண்ற? காசை கரியாக்குறதே உங்களோட வேலையா போச்சு. இந்தாங்க பாட்டி உங்களோட காசு.
ரொம்ப நல்லது, சரி சரி போங்க. அடுத்த ஆள் யாரும் இல்லையா போட்டிக்கு? இந்த கிராமத்துல எல்லாருமே தைரியம் இல்லாத ஆளா இருப்பாங்க போல. ஒரு ஹாஃப் பாயில் போட்டியில போய் கலந்துக்கிட்டு ஜெயிக்க முடியல, இவங்கெல்லாம் என்னதான் மனுஷங்களோ.
இன்னொரு அக்கா கலந்துக்கிறேன்னு முன்னாடி வந்தாங்க.
ஏய் நான் கலந்துக்கிறேன், 50 ஹாஃப் பாயிலையும் ஒரே வாயில நான் சாப்பிட்டு முடிக்கிறேன்னா இல்லையான்னு மட்டும் பாரு. சீக்கிரம் நீ ஹாஃப் பாயில் எல்லாம் போட்டு எடுத்துட்டு வா. நான் போட்டு எடுத்துட்டு வர்றது இருக்கட்டும், நீ தோத்துட்டா எவ்வளோ பணம் கொடுக்கணும்னு உனக்கு நல்லா தெரிஞ்சுதானே வளர்ற.
அவங்களும் அதுக்கான பதிலை சொல்லிட்டு போய் உக்காந்து நல்லா அந்த ஹாஃப் பாயிலை சாப்பிட ஆரம்பிச்சாங்க. வேக வேகமா அந்த 10 ஹாஃப் பாயிலையும் சாப்பிட்டு முடிச்சாங்க.
போ, இன்னும் 10 ஹாஃப் பாயில் எடுத்துட்டு வா, சீக்கிரம் சீக்கிரமா எடுத்துட்டு வா.
அடுத்த 10 ஆஃப் பாயில் சாப்பிடும்போது அவங்களுக்கு திகட்டிருச்சு. ஒரு வழியா தம் கட்டி அவங்க சாப்பிட்டுக்கிட்டு இருந்தாங்க. எல்லாரும் நல்லா நின்று வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருந்தாங்க.
என்ன, அடுத்த 10 ஆஃப் பாயில் கொண்டு வரட்டுமா இல்லை போதுமா? ஐயோ என்னால் இதுக்கு மேல முடியாது, இப்போவே என்னோட வயிறு நல்லா மூட்டை கட்டின மாதிரி குண்டு குண்டுன்னு ஆயிடுச்சு. இதுக்கு மேலே சாப்பிட்டா அவ்வளோதான் எனக்கு. நான் போட்டியில் தோத்துதான் ஒத்துக்கிறேன். சரி சரி, தோத்துட்டா எவ்வளவு பணம் கொடுக்கணும்னு உனக்கு தெரியும்ல, அந்த பணத்தெல்லாம் கொடுத்துட்டு கிளம்பு. சரி சரி, நான் பணத்தை கொடுத்துட்றேன். ச்சே. வேற யாரும் போட்டிக்கு இருக்கிறீங்களா? வந்து தாராளமாக சாப்பிடுங்க. நான் எவ்வளவு ஹாஃப் பாயில் வேணாலும் ஊற்றி தர தயாராக இருக்கிறேன். உங்களுக்கு போட்டியில் கலந்துக்க விருப்பம் இருந்தால் தாராளமாக வந்து கலந்துக்கோங்க. நீங்க எல்லாம் நிற்கிறத பார்த்தா எப்படி கலந்துக்கிற மாதிரி இல்லை. சரி சரி, நாளைக்கு போட்டி திரும்பவும் ஆரம்பிக்குது. நீங்க எல்லாம் விட்டதை பிடிக்கணும்னா வந்து திரும்பவும் உட்காந்து சாப்பிடுங்க. இப்போ இந்த இடத்த விட்டு எல்லாரும் கிளம்பி போங்க.
அந்த கிராம மக்கள் எல்லாருமே அந்த இடத்த விட்டு கிளம்பி போனாங்க.
பரவாயில்லையே, நல்ல லாபத்தை பார்த்துட்டோம். கடவுளே, இப்படியே தினமும் இருக்கணும். இவங்க வந்து வந்து சாப்பிடாம போகணும். நிறைய காசை நான் இதுலயே அள்ளிடுவேன். அப்படியோ ஒரு மாசம் முட்டை வித்தா கூட இவ்வளவு காசு வராது போல. இந்த 5 ஆஃப் பாயில் 10 ஆஃப் பாயில் திங்க விட்டு இவ்வளோ காசு வாங்கிட்டேன். நல்லது, சரி கிளம்புவோம்.
அந்த பாட்டியும் அந்த இடத்த விட்டு கிளம்பி போனாங்க.
அதுக்கு அடுத்த நாளும் ஆச்சு. அவங்க திரும்பவும் அந்த ஹாஃப் பாயில் போட்டி கடையை வச்சாங்க.
வாங்க வாங்க, ஹாஃப் பாயில் போட்டி ஆரம்பமாக போகுது. எல்லாரும் சீக்கிரம் வந்து கலந்துக்கிட்டு நல்லா ருசிச்சு சாப்பிட்டுட்டு பணம் கொடுக்காம கிளம்பலாம். வாங்க வாங்க. என்ன நேற்று நீ சாப்பிட்டுட்டு சாப்பிட முடியாம எந்திரிச்சு போன, இன்னைக்கு நீ கண்டிப்பா உன்னால சாப்பிட முடியும்னு நினைக்கிறேன். வந்து போட்டியில கலந்துக்கிட்டு நேற்று விட்ட காசெல்லாம் பிடிக்கலாம்ல நீ? அட ஆமா ஆமா, நான் விட்ட காசெல்லாம் இன்னைக்கு பிடிச்சே ஆவேன். திரும்பவும் நான் அந்த போட்டியில கலந்துக்கிறேன். எனக்கு திரும்பவும் ஹாஃப் பாயில் போட்டு எடுத்துட்டு வா.
அவங்களும் அந்த ஹாஃப் பாயிலை வாங்கி சாப்பிட்டுக்கிட்டு இருந்தாங்க. அவங்களால சாப்பிடவே முடியலனாலும் எப்படியாச்சும் அந்த பணத்தை திரும்பவும் வாங்கிடணும்னு நோக்கத்தில் சாப்பிட்டுட்டு இருந்தாங்க.
என்னம்மா ஹாஃப் பாயில் கொண்டு வரட்டுமா? ஐயோ, நேத்தாச்சும் நான் 20 சாப்பிட்டேன். இன்னைக்கு என்னால் 4க்கு மேலே போக முடியல. என்னை மன்னிச்சிருங்க, இந்த போட்டியில நான் தோத்துட்டாதே ஒத்துக்கிறேன். அப்பனா சரி, உனக்கான பணத்தை நீ கொடுத்துட்டு இந்த இடத்த விட்டு கிளம்பு.
ஏ கிழவி, இதெல்லாம் ரொம்ப ஓவரு. அவங்க பிசாட்டு இருந்தவங்கள விட்டதை புடின்னு கூப்பிட்டுட்டு இப்படி பண்ணிக்கிட்டு இருக்கிற, பாவம் இல்லையா அவங்க? நேத்தும் அவ்வளோ காசு அவங்ககிட்ட இழந்தாங்க, இன்னைக்கும் இழக்கணுமா? சரியான ஆளா இருக்கிறியே நீ.
அதெல்லாம் எனக்கு தெரியாது. போட்டினா போட்டி தான். கலந்துக்கிறீங்கல்ல, ஆஃப் பாயில் சாப்பிட்றீங்கல்ல, அப்போ அதுக்கேற்ற மாதிரி நேர்மையாகவும் நடந்துக்கங்க. எனக்கு என்னோட பணத்தை கொடு. சரி சரி, நான் உன்னோட பணத்தை கொடுத்துட்றேன், விடு. வேற யாரும் இந்த போட்டியில கலந்துக்கிறதுக்கு ஆள் இல்லையா? தைரியம் இருந்தா எல்லாரும் வந்து இந்த போட்டியில கலந்துக்கோங்க, வாங்க. நான் வரேன் இந்த போட்டியில கலந்துக்கிறதுக்கு. 50 ஹாஃப் பாயிலும் சுலபமா சாப்பிட்டு முடிக்கிறேன். நீங்க சீக்கிரம் அந்த ஹாஃப் பாயில எடுத்துட்டு வாங்க. இந்த போட்டியோட நிபந்தனை உனக்கு தெரியுமில்ல?
அவனும் தெரியும்ட்டு அந்த இடத்துல உட்காந்து சாப்பிட ஆரம்பிச்சான். அவன் சரியான சாப்பாட்டு ராமே, எவ்வளவு கொடுத்தாலும் அவன் சாப்பிட்டுக்கிட்டே இருப்பான். அந்த பாட்டி கொடுக்க கொடுக்க அந்த ஆஃப் பாயில நல்லா வெளுத்து கட்டிக்கிட்டு இருந்தான்.
இன்னும் ஆஃப் பாயில் வேணும்.
ஏன் அவர் அந்த போட்டியில ஜெயிக்க போறாரு? பாதி சாப்பிட்டுட்டாரு, அவ்வளவுதான் முடிக்க போறாரு.
பாட்டி, நான் 50 ஹாஃப் பாயில் சாப்பிட்டேன், கணக்கு வச்சிருக்கீங்கல்ல? இல்ல இல்ல, நீ 40 தான் சாப்பிட்ருக்க, இன்னும் சாப்பிடவே இல்லை. ஒழுங்கா உட்காந்து சாப்பிடு. என்னை ஏமாத்த பாக்குறியா? இன்னும் 10 ஹாஃப் பாயில் நீ சாப்பிட்டே ஆகணும், ஒழுங்கா சாப்பிடு. அப்படியா பாட்டி? சரி சரி, அந்த 10 ஹாஃப் பாயிலையும் போட்டு கொண்டு வாங்க, நானே சாப்பிட்டுறேன், போங்க போங்க.
அந்த 10 ஹாஃப் பாயிலையும் விடாம டக்கு டக்கு டக்குன்னு அவன் உள்ள எடுத்து முழுங்கிட்டு இருந்தான். அங்க நின்றுட்டு இருந்தவங்களுக்கெல்லாம் ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு, இந்த போட்டியில அவன் ஜெயிச்சிட்டான்னு.
பாட்டி, சாப்பிட்டு முடிச்சிட்டேன். சாப்பிடணும்னாலும் சொல்லுங்க, இன்னும் கூட சாப்பிட்றேன். இல்லை போட்டி முடிஞ்சிருச்சுனாலும் சொல்லுங்க, எழுந்திரிச்சுக்கிறேன். இல்லை இல்லைப்பா, நீ 50 ஹாஃப் பாயில் சாப்பிட்டுட்ட, நீ ஒன்றும் இதுக்கு மேலே சாப்பிட வேணாம், புடி உன்னோட பணத்தை. பாட்டி, நீங்கள் மொத்தம் எத்தனை பேர் இந்த போட்டிக்கு அலோவ் பண்ணுவீங்க? ஒரு நாளைக்கு நான் 3 பேர்த்த இந்த போட்டிக்கு அலோவ் பண்ணுவேன்ப்பா. அந்த 3 பேருக்குமே சாப்பிட்டாங்கன்னா காசு கொடுப்பேன், இல்லை அப்படின்னா அவங்க எனக்கு காசு கொடுத்துட்டு போகணும். ஓ அப்படியா? அப்பனா அந்த 3 பேர்த்துக்கு சேர்த்து நானே உக்காந்து சாப்பிட போறேன். ஹாஃப் பாயில போட்டு கொண்டு வாங்க, திரும்பவும் உக்காந்து சாப்பிட்றேன்.
அவனும் அந்த 3 பேர் சாப்பிட்ற ஹாஃப் பாயில ஒரே வாயில அவனே சாப்பிட்டுக்கிட்டு இருந்தான். ஒரு வழியா அந்த 3 பேர் சாப்பிட்ற ஹாஃப் பாயிலுமே அவன் சாப்பிட்டு முடிச்சிட்டான். அங்க இருந்தவங்களாம் ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க, இவர் போட்டியில ஜெயிச்சிட்டாருன்னு. ரொம்ப நஷ்டம் வரப்போகுதுன்னு அந்த பாட்டி ரொம்ப அதிர்ச்சி அடைஞ்சாங்க.
ஐயோ தம்பி, நீ நினைக்கிற மாதிரிலாம் இல்லை. என்னால் அவ்வளோ பணமெல்லாம் கொடுக்க முடியாதுப்பா. நீ பெசாட்டு உட்காந்து ஹாஃப் பாயில சாப்பிட்டு முடிச்சிட்ட. என்னால் எப்படி இவ்வளோ பணத்தை கொடுக்க முடியும்? என்னாலெல்லாம் கொடுக்க முடியாது தம்பி.
என்ன அதெல்லாம் தெரியாது, போட்டி போட்டி தான். மற்றவங்க தோத்தா மட்டும் பணத்தை வேக வேகமாக வாங்குறீங்க, இப்போ நீங்கள் கொடுங்க.
இங்கே பாருங்க பாட்டி, நீங்கள் ஒன்றும் பணமெல்லாம் எனக்கு கொடுக்க வேணாம். இப்படி ஹாஃப் பாயில் போட்டி வைக்கிறேன்னு மக்கள் எல்லாத்தையும் ஏமாற்றி பணம் வாங்குறீங்கல்ல, உங்களுக்கே நல்லா இருக்கா இது சொல்லுங்க? நான் சாப்பிட்ட காசை நானே கொடுத்துட்றேன். நேற்று இவங்கெல்லாம் ஏமாந்தாங்கல்ல, அந்த காசையும் அவங்களுக்கு நீங்கள் திருப்பி கொடுத்துருங்க. அவங்க ஹாஃப் பாயில் சாப்பிட்ருக்காங்கல்ல, அதை கழிச்சிட்டு மிச்ச காசெல்லாம் அவங்களுக்கு கொடுத்துருங்க, சரியா? இனிமேல் யாரும் இப்படி ஏமாத்தாதீங்க பாட்டி, பாவம் இல்லையா? உங்களை மாதிரி தான் அவங்களுக்கும் கஷ்டமாக இருந்திருக்கும் நேற்று. என்னை மன்னிச்சிருப்பா, நான் இனிமேல் இந்த மாதிரி தப்பாக பண்ண மாட்டேன். யார்கிட்டையுமே ஹாஃப் பாயில் போட்டின்னு சொல்லி ஏமாற்ற மாட்டேன். அவங்களோட பணத்தை அவங்களுக்கே கொடுத்துட்றேன். என்ன?
அந்த பாட்டியும் அதுலேருந்து திருந்தி அந்த மாதிரி போட்டிகள்லாம் வைக்கிறது கிடையாது.